10 நாளைக்கு முன்னாடி தான் அவர் என்கிட்ட பேசினாரு. அவரோட கடைசி ஆசை இதுதான், மகனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை ஆசையா இருந்தாருன்னு பல உண்மைகளை ஒரு பிரபலம் முடிச்சு பேசியிருக்காங்க. ராஜேஷ் அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பழம்பெரும் நடிகர் ராஜேஷ் அவரு உடல்நலக்குறைவால காலமாயிருக்காரு. தமிழ் சினிமாவில அரை நூற்றாண்டு காலம் பயணிச்ச இவரு 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல ஹீரோ, வில்லன், குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பிஸியா வந்து இவரு அந்த காலத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு காலையில திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டு காலமாயிருக்கிற செய்தி வெளியாகிருக்கு. இதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து இவரை பத்தின ஞாபகங்கள் பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில வடிவுக்கரசி அவங்க ஒரு உருக்கமான ஆடியோ பதிவை வெளியிட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் என்னோட பிறந்த நாள்ல எனக்கு வர முதல் வாழ்த்து செய்தி அவரோட தான். நான் படப்பிடிப்புல இருந்தா நேர்ல வந்து சால்வை அணிவிச்சு எனக்கு மரியாதை செய்வாரு. அவர் ரொம்ப நல்ல மனிதருங்க. உடல் நலம் குறித்தும் சினிமா குறித்தும் அதிகமா பேசுவாரு. அவரோட முதல் பட நாயகி அப்படிங்கறதுனால என் மேல அவருக்கு மரியாதை நிறைய இருக்கு. கன்னிப்பருவத்திலேயே படம் வெளியான தேதியில ஒவ்வொரு வருஷமும் தொலைபேசி வழியா அழைச்சு வாழ்த்துவாரு. அவர் இல்ல அப்படிங்கறது என்னால வந்து தாங்கிக்க முடியல. சொல்ல போனா 10 நாளைக்கு முன்னாடி கூட பட்டுக்கோட்டை போயிட்டு வந்த போன் பண்ணாரு. மகனுக்கு பொண்ணு பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட எல்லாமே உறுதி ஆயிருச்சு. ஆகஸ்ட் செப்டம்பர்ல கல்யாணம்னு சொன்னாரு. நேர்ல வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுக்கறேன்னு சொன்னாரு. நல்ல பட்டு புடவையா வாங்கி தரேன்னு சொன்னாரு. அவருக்கு தமிழகம் முழுக்க நல்ல நண்பர்கள் இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோன்னு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்படி வேதனையோடு வடிவுக்கரசி அவங்க பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு எப்பவுமே ஹெல்த்ல வந்து அதிகமான ஒரு கவனம் இருந்துட்டே இருக்குமாம். எல்லாரையுமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும்னு தான் சொல்லுவாராம். கடைசியா இந்த கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிச்சப்பெல்லாம் இவருக்கு நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸும் உருவானாங்க, ரசிகர்களும் உருவானாங்கன்னு சொல்லலாம். ராஜேஷ் அவருக்கு திடீர்னு ரத்த அழுத்தம் வந்து குறைஞ்சிருக்கு. இது காரணமா தான் அவர் வந்து நில குழஞ்சு மயங்கி விழுந்திருக்காரு. குடும்பத்தினர் உடனே அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. முன்னாடியே அவர் உயிரிழந்துட்டாரு அப்படின்னு இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. கடைசி ஆசையா மகனுக்கு திருமணம் நடத்தி பார்க்கணும் அப்படிங்கறது அவரோட ஆசையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கமல் சாரை வச்சு ஒரு படம் இயக்கணும் அப்படிங்கிறது இவருக்கு மிகப்பெரிய ஆசையா இருந்துச்சு. ரொம்ப ஆசைப்பட்டிருக்காராம். அந்த ஆசை அவருக்கு கடைசி வரைக்கும் நிறைவேறாமையே போயிருச்சுங்க. ஆனா கமல் சார் கூட விருமாண்டி படத்துல இவர் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மகாநதி, சத்யா இந்த படங்கள்லயும் அவர் கூட நடிச்சிருக்காரு. ராஜேஷ் அவருடைய இறப்பு தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாம அவருடைய நண்பர்கள் நிறைய பேருக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கு. ரசிகர்களும் நிறைய வந்து வேதனைப்பட்டிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து எல்லாருக்கும் தெரிந்த முகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய சீரியல்லையும் நிறைய படங்கள்லயும் இவரை நம்ம பார்த்திருப்போம். இதனாலதான் ரசிகர்கள் ரொம்ப வந்து வேதனைப்பட்டு நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இவரோட ஞாபகங்கள்லாம் நிறைய புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் கூட பகிர்ந்துட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.